மார்கழி கனவு முப்பது நாள் முப்பது பாடல். இதுல இன்னைக்கு இருபத்தி இரண்டாவது பாட்டு அங்கண்மா ஞாலத்தரசர். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இறைவனோட கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், நம்ம குறையெல்லாம் விலகிடும். எப்படி அவனை நம்ம பக்கம் திருப்புறது, அததான் இந்த பாட்டு நம்மளுக்கு சொல்லுது. கண்ணா, இந்த உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய ராஜாக்கள், வீரர் எல்லாரும் உன்னோட கட்டில சுத்தி காத்துட்டு இருக்காங்க, நீ எப்ப முழிப்பன்னு. அவங்கள போலவே நாங்களும் இங்க பாரு காத்துட்டு இருக்கோம். கிங்கிணி மணி போல தாமரைப்பூ மெதுவா விரியற மாதிரி அந்த சிவப்பான கண் மெல்ல துறக்காதா? அப்படியே நீ எங்களை பார்த்தா எங்களோட பாவமெல்லாம் விலகிருமே அப்படின்னு நம்பி காத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா எழுந்துரு அப்படின்னு ஆண்டாள் கண்ணனை எழுப்புறா. இனி நாளைக்கு இன்னொரு பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.